எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். R News Tamil YouTube channel. எம் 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 கண் பராமரிப்பு மையம் மதுரையில் திறப்பு. மேம்பட்ட கண் பரிசோதனைகளை வீடுகளுக்கே வந்து வழங்குகிறது. சர்க்கரை நோயால் கண் பார்வை பாதிப்பு உள்ளவர்களுக்கு பரிசோதனைகளை நவீன பண்ஸ் கேமரா மூலம் முழுமையாக முதன்முறையாக வீட்டுப் பரிசோதனையும் மருத்துவ சிகிச்சையும் வழங்கப்படுகின்றன. தூய்மையான இந்திய உற்பத்தி லென்ஸ்களுடன் லேசர் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஊசியும் தையலும் இல்லாத குறைந்த செலவிலான கண் பார்வை குறைபாடுக்கான சிகிச்சைகள் வழங்கப்படுகின்றன. மதுரை, ஜூன் இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. எம் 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 கண் பராமரிப்பு மையம் மதுரை குட்ஷெட் தெருவில் திறக்கப்பட்டுள்ளது. இது எளிதாகவும் குறைவான செலவில் கண் பராமரிப்பை வழங்கும் முன்னோடியான ஒரு முறையை அறிமுகப்படுத்துகிறது. தென் தமிழகத்தில் முதன்முறையாக இந்த மையம் முழுமையாக வீட்டுப் பரிசோதனைகளையும் சர்க்கரை நோயாளிகளுக்கான கண் பரிசோதனைகளையும் நவீன பண்ஸ் கேமராவை வீட்டிற்கே கொண்டு வந்து மேற்கொள்கிறது. மேலும் சிறந்த தரம் கொண்ட இந்திய உற்பத்தி லென்ஸ்களுடன் அறுவை சிகிச்சை குறைந்த செலவில் வழங்கப்படுகின்றன. இது கிராமப்புறத்தில் வாழும் மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மதுரை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ளவர்கள் எட்டு இரண்டு நான்கு எட்டு ஐந்து ஆறு நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று என்ற எண்ணை அழைத்து வீட்டிலேயே சிகிச்சை பெறலாம். சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி திரு கிருஷ்ணன் ராமசாமி இந்த மருத்துவமனையை திறந்து வைத்தார். அவருடன் மத்திய அரசு சட்ட ஆலோசகர் டாக்டர் பி ராமசாமி அவர்கள் மற்றும் அண்ணா ஆப்டோமெட்ரி கல்லூரி தலைவர் திரு பி அண்ணாதுரை சிய தலைமை நிர்வாக இயக்குனர் மற்றும் கருவிழி சிகிச்சை நிபுணர் டாக்டர் எஸ் பெர்னார்ட் ஆல்பர்ட் ராஜ்குமார், கண் மருத்துவர் டாக்டர் ஆ பாக்கிய சகாய மெர்சி ஆகியோர் கலந்து கொண்டனர். டோட் இந்த நிகழ்வின் போது எம் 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 கண் பரிசோதனை மையம் மற்றும் அண்ணா ஆப்டோமெட்ரி கல்லூரி இணைந்து அதில் பயின்று வரும் பட்டதாரி மாணவர்கள் கிராமப்புற மற்றும் அருகிலுள்ள சிறிய நகர்ப்புறங்களில் தங்கள் சொந்த கண் பரிசோதனை மையங்களை தொடங்கும் வாய்ப்பு பெறும் வகையில் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. Doctor S Bernard Albert Rajkumar கூறியதாவது: நாங்கள் மதுரையில் எங்கள் கண் பராமரிப்பு சேவையை தொடங்குவதில் பெருமை கொள்கிறோம். எங்களது சிகிச்சை முறை முழுமையாக வீட்டுப் பரிசோதனைகள் ம.
Very good morning to all of you. I am uh, Doctor Bernard Albert Rajkumar, the Director and C E O of uh, Triple M Eye Hospital. Triple M Eye Hospital just started with a vision. So Triple M Eye Hospital வந்து ஒரு விஷன்ல நாங்க நாங்க தொடங்கினோம். எப்படின்னா பாத்தீங்கன்னா, லைக் ஒவ்வொரு வில்லேஜ்லயும் போய் அவுட்ரீச்ல டயபெட்டிஸ், குளாக்கோமா, கேட்ராக்ட் இதெல்லாம் வந்து ஸ்கிரீன் பண்ணணும் அப்படின்னு. பட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் முக்கியமானது என்னன்னா, முதல் தடவையாக ஹானரபிள் பிரைம் மினிஸ்டர் ஸ்கீம்ல போர்ட்டபிள் ஃபண்டஸ் கேமரா நம்ம ஜஸ்டிஸ் ஐயா ஹானரபிள் டாக்டர் பி கிருஷ்ணன் ராமசாமி ஐயா அந்த போர்ட்டபிள் ஃபண்டஸ் கேமராவை இன்னைக்கு இனாகிரேட் பண்ணாருங்க. அவரும் என்னோட brother honourable doctor B Ramasamy, legal adviser, Government of India. முதன் முறையாக சவுத் தமிழ்நாடுல நம்ம மதுரையில வந்து பட்டணத்துல போர்ட்டபிள் ஃபண்டஸ் கேமரா கொண்டு போய் டயபெட்டிஸை வந்து ரூல் அவுட் பண்ணணும். என்ன இன்னைக்கு பாத்தீங்கன்னா பத்து பேர்த்துல மூணு பேர் அஃபெக்ட் ஆகுறாங்க. மூணு வருஷம் அஞ்சு வருஷம் கழிச்சு அதை தாண்டிடுச்சுன்னா பார்வை இழக்கிறாங்க. ரத்த கசிவு நிறைய வருது விழித்திரையில. அது மட்டும் இல்லாம கண்ணு நரம்புல வீக்கம் வருது. ஸோ இதை தடுத்து நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்களுடைய கிளினிக்கல் டீம். ஸோ இதுல ஸ்பெஷாலிட்டி மற்ற ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்காங்க மதுரையில, போய் கேட்ராக்ட் தான் ஸ்கிரீன் பண்ணுவாங்க, கண் புரை ஸ்கிரீனிங் தான் நடக்குது. பட் நாங்க இந்த போர்ட்டபிள் ஃபண்டஸ் கேமராவை எடுத்துட்டு போய் எல்லா இடத்துலயும் இந்த டயபெட்டிஸ் ரூல் அவுட் பண்ணணும் அப்படின்னு நாங்க இது ஒரு ஸ்பெஷல் இதை நாங்க செஞ்சு மொபைல் மூலமா நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி அந்த இடத்துல ஸ்பாட்லயே பேஷண்ட்டுக்கு எஜுகேட் பண்றோம். ஸ்கிரீனிங் எடுத்து ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து, இந்த பாருங்க உங்க கண்ணுல இவ்வளவு ரத்த கசிவு இருக்கு அப்படின்னு சொல்லி உடனே நாங்க ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்றோம். ஏன்னா அந்த விஷனை வந்து காப்பாத்தணும் அப்படின்னு. அது மட்டும் இல்ல, கிளாக்கோமா கண்ணுல பிரஷர் வந்தாலும் அந்த கண்ணு நரம்புல எவ்வளவு டேமேஜ் இருக்குன்னு அந்த படத்தை எடுத்து அவங்களுக்கு அந்த இடத்துல நாங்க அதை காமிக்கிறோம். இன்னும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் திங் என்னன்னா, இந்த ஹாஸ்பிட்டலோட ஸ்பெஷாலிட்டி வந்து சீனியர் சிட்டிசன்ஸ். இது வரைக்கும் தமிழ்நாட்டுல அது முதல் முறையாக நம்ம மதுரையில சீனியர் சிட்டிசன்ஸுக்கு அவங்க வர முடியல. எனக்கு நிறைய பேஷண்ட்ஸ் கூப்பிட்டாங்க. அப்போ வீ- நாங்க ஒரு இது நாங்க ஃபார்ம் பண்ணோம். சீனியர் சிட்டிசன்ஸ் போய் நேரா வீட்டுல போய் அவங்களுக்கு உதவி பண்ணி அவங்களுக்கு கிளினிக்கலா பார்த்து அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது. சோ இது நம்ம ஹாஸ்பிட்டல்ல இதை தொடங்கி இருக்கோம், வேற எங்கேயுமே கிடையாது. எங்க கிளினிக்கல் டீம் நேரா போய் அவங்களுக்கு எல்லா விதமான இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அவங்க அங்கேயே ட்ரீட்மெண்ட் கொடுத்து, ரொம்ப முடியாம இருக்காங்க, இல்ல கண் புரை வெடிச்சிருச்சு அப்படின்னா உடனே அவங்க கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு டேட் கொடுத்து அவங்களுக்கு நாங்க சர்ஜரி ஹை எண்ட் லேசர் டெக்னாலஜில பண்ணி கொடுக்குறோம். ஸோ இதுதான் எங்களோட ரெண்டு ஸ்பெஷாலிட்டியாக இந்த triple M Eye Hospital. We are very grateful and thankful. இங்க வந்து எல்லா உங்களுக்கும் எங்களுக்கு இந்த ஒரு இதை கொடுத்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி சொல்கிறேன். இப்ப என்னோட ஃப்ரெண்ட்.
டே பை டே வந்து பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் கிளாஸ் ஸ்மார்ட் கிளாஸ் rooms ஆரம்பிக்கும் போது, டிஜிட்டலைஸ் ஆகும்போது எல்லாமே வந்து மொபைலை பேஸ் பண்ணி இருக்கு. ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் வந்து ஈஸிலி அந்த யங் ஏஜ்லேயே வந்து ஸ்பெக்ஸ் போடக்கூடிய ஒரு சூழ்நிலை. இதை அவாய்ட் பண்ணணும்னா மேபி அப்ப இருக்கக்கூடிய ஃபுட் கல்ச்சரா இருக்கட்டும், பிசிக்கல் ஆக்டிவிட்டி, ஐ இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு என்ன அட்வைஸ் பண்ணலாம்?
இப்ப சார் கேட்டது ஒரு அருமையான இதுதான். இப்ப பாத்தீங்கன்னா நான் வந்து இந்த ஆப்தல்மாலஜி ஃபீல்ட்ல ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் இயர்ஸ்ல இருக்கிறேன். ஆஹ் நிறைய கார்பரேட்ல வேலை பார்த்திருக்கேன் நான். இந்த இந்த ஒரு போஸ்ட் கொரோனா போஸ்ட் கொரோனால பாத்தீங்கன்னா எல்லாமே ஆன்லைன்ல வந்ததுனால எல்லாமே இந்த செல்போன்ல வந்துட்டு படிச்சு படிச்சு பாத்தீங்கன்னா இப்ப ஆன்லைன் நிறைய ட்ரெண்டிங் ஆயிடுச்சுங்க. பிள்ளைங்களே நம்ம ஒன்றும் சத்தம் போட முடியல. ஸோ உடனே வராங்க. அந்த ரேடியேஷன் வந்து கருவிழியை வந்து அஃபெக்ட் ஆகுது. அஃபெக்ட் ஆகும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு கண்ணாடி கொடுத்து தான் ஆகணும். ஸோ அந்த மாதிரி நான் போய் நிறைய ஸ்கூல்ஸ்க்கு நான் போய் ஹைலைட் பண்ணி நான் உங்களுக்கு டாக் ஷோ கொடுக்குறேன். என்ன சொல்றேன்னா, லைக் நீங்க ஆன்லைன்ல படிக்கிறது தப்பே கிடையாது. பட் ஹாஃப் அன் அவர் படிச்சீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பிரேக் எடுத்துக்கோங்க. நிறைய ஹைட்ரேட் பண்ணுங்க, நிறைய நீர் ஆகாரங்கள் சாப்பிடுங்க, நிறைய நீர் சாப்பிடுங்க. அப்போ உங்களுக்கு வந்து ரேடியேஷனால கருவிழியில வந்து ட்ரை ஐ வராது. முக்கால்வாசி பாத்தீங்கன்னா ட்ரை ஐ வருது. ட்ரை ஐனால தான் வந்துட்டு கண்ணாடி போடுறதுக்கு தன்மைக்கு அவங்க போறாங்க. ஸோ அவங்களுக்கு நான் டீச் பண்ணி ஓரியன்ட் பண்ணி இந்த மாதிரி இந்த சில பிசிக்கல் எக்ஸசைஸ், சாரி கண் எக்ஸசைஸ் கொடுத்து ஹைட்ரேஷன் கொடுத்து, அதே போல வந்துட்டு இந்த ஹாஃப் அன் ஹவருக்கு ஒரு தடவை நீங்க கண்ணுக்கு ரெஸ்ட் எடுங்க. ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்க பாருங்க. அதே போல உங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை எங்க இருந்தாலும் உங்க வீட்டு பக்கத்துல கண் மருத்துவரை பார்த்து நீங்க டெஸ்ட் பண்ணிக்கணும் உங்க கண்ணை அப்படின்னு நான் உங்களுக்கு டீச் பண்றேன்.
அந்த காலத்துல எல்லாம்
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய ஆர் நியூஸ் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.